எனக்காக இறைவா, எனக்காக
இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
முதல் நிலை, இயேசு தீர்ப்பிடப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதை ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து கொண்டு போனதை உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
அநியாயமாக தீர்ப்பிடப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறரை தீர்ப்பிடாமலும் வீண் பழி சுமத்தாமலும் அனைவரையும் அன்பு செய்யும் வரத்தை நாங்கள் வாழ அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் என்னுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன். எனக்காக இறைவா,
எனக்காக
இடர்பட வந்தீர்,
எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
இரண்டாம் நிலை, இயேசு பாரமான சிலுவையை தோளில் சுமக்கிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
பார சிலுவையை சுமந்த இயேசுவே, எங்கள் தினசரி சுமைகளை சுமந்து உம்மை பின்பற்றவும் பிறர் சுமைகளை நீக்க எங்களுக்கான அருளை தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் என்னுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமேன்.
எனக்காக
இறைவா, எனக்காக
இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
மூன்றாம் நிலை, இயேசு முதல் முறை கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு
முதல் முறை கீழே விழுந்த இயேசுவே, நாங்கள் விழும்பொழுது எழவும் விழுகின்றவர்களை தாங்கி பிடிக்கவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இவருடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். எனக்காக இறைவா, எனக்காக
இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
நான்காம் நிலை சந்திப்பு. தாயும் மகனும் அன்னை மரியாளும் இயேசுவும் சந்திக்கின்றார்கள். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றியின் தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயை சந்தித்து தைரியம் பெற்ற இயேசு எங்கள் பெற்றோர் பெரியோர்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கொடுத்து அவர்கள் அறிவுரையின்படி நடக்க அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் என்னுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஐந்தாம் நிலை சீரேனே ஊராகிய சீமியோன் இயேசுவின் சிலுவையை தாங்குகிறார். திவ்ய இயேசுவை உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சீமோனால் உதவி செய்யப்பட்ட இயேசுவே, நாங்கள் பிறர் துயரம் துடைக்க தேவையில் நல்ல சமாரியராக செயல்பட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக
இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக,
இடர்பட வந்தேன் எனக்காக.
ஆறாம் நிலை. வீரப்பெண் வெரோனிகா இயேசுவின் திருமுகத்தை துடைக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
வெரோனிகாவால் முகம் துடைக்கப்பட்ட இயேசுவே, எங்கள் வாழ்வின் எல்லா தருணங்களிலும் பிறரை நினைக்கவும் என்றும் என்னுடைய வாழ்வின் துணிச்சலால் அடுத்தவர்களுக்கு ஓடோடி உதவி செய்கின்ற மனதை தந்தருளும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென். எனக்காக இறைவா,
எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக.
இடர்பட வந்தேன் எனக்காக.
ஏழாம் நிலை. இயேசு மீண்டும் கீழே விழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே
அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவை பாரத்தால் இரண்டாம் முறை கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் துன்ப துயரங்கள் வேதனை சோதனைகளில் விழுந்து விடாமல் இருக்கவும் விழுகிற தடுமாற்றமான சூழ்நிலைகளிலிருந்து எங்களை எழுப்பிவிட அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
பீடத்தை பார்த்து நாம் இணைந்து பாடுவோம். இயேசுவின் இருதயமே, எங்கும் நிறைந்திடும் அருள்மயமே,
உந்தன் ஆசீரும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.
எட்டாம் நிலை. இயேசு அழுகிற எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் தருகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
அதே அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
எருசலேம் பெண்களுக்கு ஆறுதல் சொன்ன இயேசுவே, பலருடைய மன கஷ்டங்களிலும் துயரங்களிலும் ஆறுதல் கொடுத்தருளும் ஆண்டவரே. ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக
இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக இடர்பட வந்தீர், எனக்காக.
ஒன்பதாம் நிலை, மீண்டும் கீழே விழுகிறார் நம்முடைய பாவத்தின் பாரத்தால். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
மீண்டும் கீழே விழுந்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் தடைகள், எதிர்ப்புகள், இக்கட்டுகள் அனைத்தையும் உடைத்தெறிந்து அருள் புரிய எங்களுக்கு அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக
இறைவா, எனக்காக
இடப்பட வந்தீர், எனக்காக இடப்பட வந்தேன் எனக்காக.
10ஆம் நிலை, இயேசுவின் உடைகள் களையப்படுகின்றன. திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து கொண்டு போனதை உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆடைகள் களையப்பட்டு அவமானப்படுத்தப்பட்ட இயேசுவே, ஆடை இல்லாதவர்களுக்கு ஆடை கொடுக்கவும் எங்கள் ஆடம்பரத்தை தளர்த்து தவிர்த்து எளிய வாழ்க்கை வாழவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசிகளுடைய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடப்பட வந்தீர், எனக்காக இனமன வந்தேன் எனக்காக.
12ஆம் நிலை. இயேசு கூர்மையான ஆடைகளால் துளைக்கப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
ஆணிகளால் காயப்படுத்தப்பட்ட இயேசுவே, தீய எண்ணங்கள், பொறாமை, சுயநலம், பழி வாங்குகிற மனப்பான்மை போன்ற ஆணிகளால் மீண்டும் மீண்டும் உம்மை அறைந்து கொண்டே இருக்கிறோமே, உம்முடைய உடலை புண்படுத்தி கொண்டே இருக்கிறோமே. நாங்கள் மருந்தாக மாற எங்களுடைய உள்ளத்தை தொடும் ஆண்டவரே. ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தேன் எனக்காக.
12ஆம் நிலை. இயேசு சிலுவையில் உயிர் துறக்கிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனென்றால் அச்சிஷ்ட பாரமான சிலுவை சுமந்து கொண்டு போனதை உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
சிலுவையில் மரித்த இயேசுவே, எங்கள் வாழ்வின் நன்மரணம் கிடைக்கவும் மறுவாழ்வை மனதில் கொண்டு வாழ்ந்திடவும் எங்களுக்கு புண்ணிய வாழ்வை தந்தல்வீராக. எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடர்பட வந்தீர் எனக்காக, இடர்பட வந்தீர் எனக்காக.
ஃபேன். 12ஆம் நிலை. இயேசு மரித்தவராய் அன்னை மரியாயின் மடியில் தவழுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அச்சிஷ்ட பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
தாயின் மடியில் கிடத்தப்பட்ட இயேசுவே, எங்கள் தாய் தந்தையரை தாங்கி பிடிக்கவும் முதிர்ந்த வயதில் மிகுந்த அக்கறையோடு அவர்களை பராமரிக்கவும் அன்பை கொடுத்தவர்களுக்கு நாங்கள் அன்பினால் எங்களுடைய உறவை பலப்படுத்தவும் அருள் தாரும். ஆமேன். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
எனக்காக இறைவா, எனக்காக இடப்பட வந்தீர், எனக்காக இடப்பட வந்தீர், எனக்காக.
14ஆம் நிலை. இயேசு கல்லறையில் அடக்கம் செய்யப்படுகிறார். திவ்ய இயேசுவே, உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி ஸ்தோத்திரம் செலுத்துகின்றோம்.
ஏனெனில் அற்றிச பாரமான சிலுவை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீர்.
கல்லறையில் அடக்கம் செய்யப்பட்ட இயேசுவே, எங்கள் பாவங்களையும் தீய எண்ணங்களையும் ஆசைகளையும் கோபங்களையும் புதைத்திட அருள் தாரும். எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
எங்கள் பேரில் தயவாயிரும் சுவாமி, எங்கள் பேரில் தயவாயிரும்.
மரித்து விசுவாசக்கூடிய ஆன்மாக்கள் இறைவனுடைய பரிவிரக்கத்தினால் நித்திய சமாதானத்தில் இளைப்பாற கடவன.
ஆமென்.
பாப்பிரித்தனுடைய கருத்துக்களுக்காய் ஜெபித்திடுவோமாக. அவருடைய உடல் உள்ள நலனுக்காய் மன்றாடுவோமாக. இந்த மாதம் மரித்த சாட்சிகளாய், இரத்த சாட்சிகளாய் இருக்கிற ஒவ்வொருடைய விண்ணப்பங்களையும் நாமும் சாட்சிகளாய் திகழ்வதற்கான அருளையும் கேட்டு மன்றாடுவோமாக. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
ஆமென்.
அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் பேறு பெற்றவரே.
தூய மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென்.
தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
கரங்களை உயர்த்தி பாடுவோம். இரக்கமாயிரும் இறைவா, இரக்கமாயிரும் இறைவா, இரக்கமாயிரும். இணைந்து பாடுவோம். இரக்கமாயிரும் இறைவா, இரக்கமாயிரும். இரக்கமாயிரும் இறைவா, இரக்கமாயிரும். இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
உம் மீது நம்பிக்கை வைக்கிறோம்.
மரியாயின் மாசற்ற திரு இருதயமே,
எங்களுக்கு மீட்பை பெற்று தாரும்.
திருக்குடும்பத்தின் பாதுகாவலரான தூய யோசேப்பே,
எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும்.
மறைமாவட்டத்தின் பாதுகாவலரான தூய தோமையாரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பங்கின் பாதுகாவலரான செம்மண் தூய அருளானந்தரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
இறைவனின் அனைத்து தூயவர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும்
உண்டாக
கடவது. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
God bless you.
Thank you, Father.